Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பாலிமர் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன moondru mudichunra சீரியலோட ஃபர்ஸ்ட் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பேர்லாம் சேர்ந்து சீமாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க கதவு தட்டும் போது ரோஹிணி தான் கதவு திறக்கிறாங்க. அப்போ ரோஹிணி எதுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது உங்களோட வீட்டில் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி அப்படியே டிவியை பார்க்குறாங்க, அங்கே லாக் ஆயிருக்கு. அப்போ அங்கே இருந்த ஒரு ஆன்ட்டி என்ன மறுபடியும் உன்னோட அப்பா அந்த டிவியை பூட்டி வச்சுட்டு போயிட்டாரா, இப்போ எப்படி பார்க்கறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாடியில் பாட்டு சத்தம் கேட்குது. அப்போ ரோஹிணி இது நம்மளோட சீமாக்காக்கு ரொம்பவே பிடிச்ச பாட்டு, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மாடி போறாங்க. அங்க சீமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப எங்க இருந்து இந்த பாட்டு வருது அப்படின்னு பார்த்தா பக்கத்து வீட்டுல இருக்கிற டிவில வர சத்தத்தை வச்சு இவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருந்த பையன் கிட்ட ரோஹிணி சைகையில சொல்லி சவுண்டை ஏத்து அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவனும் சவுண்டை கூட்டுறான். அதுக்கேத்த மாதிரி நம்மளோட சீமாவும் டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ சடனா அந்த பையன் டிவி ஆஃப் பண்ணிட்டு ஸ்கிரீனே மூடுறான். இவங்க எல்லாருமே ஏன் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல இருக்கும்போது ரோஹிணி அந்த பையனுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. இப்ப எதுக்கு டிவி ஆஃப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்கும்போது அப்ப அந்த பையனோட வீட்டுல இருக்கிற அப்பா யாரும் ஃபோன் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்பா இது ராங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்கிறான். அப்ப ரோஹிணியும் புரிஞ்சுக்கிறாங்க அவங்க அப்பா வந்ததுனாலதான் டிவி ஆஃப் பண்ணிருக்காங்க. அப்ப அங்க இருந்த ஒரு ஆன்ட்டி சரி டிவி போனா என்ன நான் பாடுறேன் நீ அதுக்கு ஏத்த மாதிரி ஆடு அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாம சீமாவும் அதுக்கு ஏத்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருந்த மத்த எல்லாருமே எப்பதான் அவங்க பாட்டை பாடுறது நிறுத்த போறாங்களோ அப்படின்ற மாதிரியே பாத்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. அதை பத்தி எல்லாருமே அப்படி ஷாக்கிங் ஆறாங்க. அப்ப சீமாவோட அம்மாவும் சீமாவோட ஆன்ட்டியும் மட்டும் கீழே போறாங்க. தண்ணி எடுத்துட்டு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு சீமாவோட அம்மா கேட்கும்போது மாடியில இருந்த பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே கீழே இறங்கி வராங்க. அதை பார்த்து இவர் அப்படி ஷாக்கிங் ஆறாரு. அது நாங்க எல்லாருமே குலோப் ஜாமுன் எப்படி பண்றதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம், அதனாலதான் வந்தோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பாய் நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அதுக்கு இவர் எனது குலோப் ஜாமுனை பத்தி டிஸ்கஸ் பண்ண வந்தாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. சரி நம்மளோட பசங்களாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமாவோட அம்மாவை பத்தி கேட்கும்போது அவங்க எல்லாருமே அவங்களோட ரூம்ல உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவரும் போய் செக் பண்றதுக்காண்டி போறாரு. அப்போ சீமா, ரோஹிணி, அவங்களோட குட்டி தம்பி ரோஹன் எல்லாருமே படிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணிருக்காங்க. இப்படிதான் நல்லபடியா எல்லாரும் படிக்கணும் ஓகேவா, அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அட்வைஸ் கொடுக்காரு. இதுல ரோஹிணியோட குட்டி தம்பி ரோஹிணியோட புக்கை வச்சு படிச்சுட்டு இருப்பான் மாத்தி. அப்போ அவன் என்ன பண்ணனு தெரியாம எப்படி புக்கை மாத்துறதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சிட்டு இருப்பான். இவரும் சடனா அந்த புக்கை வாங்கி பாப்பாரு. என்ன நீ ரோஹிணியோட புக்கை வாங்கி படிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாவன் இப்பவுமே எல்லாத்தையும் படிச்சாதானே கொஞ்சம் நல்லா நாலேஜ் வளரும் அப்படின்னு சொல்றதுக்கான தான் நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சமாளிக்கிறாங்க. சரி நீ எவ்வளவு நேரம் தான் எல்லாரும் உட்காந்து படிச்சுட்டே இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் போர் அடிக்கும்ல, அதனால வாங்க கீழே வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதனால இவங்க எல்லாருமே அப்படி ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. கீழே போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவர் டிவி ஆன் பண்ணும்போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சடனா ஒரு நியூஸ் சேனல் மாத்துறாரு. அதை பார்த்தோன்னா எல்லாரும் மூஞ்சிலையும் அப்படி இடி விழுந்த மாதிரி ஆகுது. அப்போ ரோஹிணியோட மனசுல இந்த சேனலை பாக்குறதுக்கு நம்ம கீழே வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரோஹிணி அவங்க அப்பா கிட்ட அப்பா நம்ம சீரியல் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கண்டிப்பா நீ பார்க்கலாம் ரோஹிணி, ஆனா அதுக்கு முன்னாடி உன்னோட அக்கா ஃபர்ஸ்ட் ரேங்க்ல பாஸ் ஆகணும், நீங்க எல்லாருமே படிச்சு நல்ல மார்க் எடுக்கணும், அப்புறம் நான் அந்த ரிமோட்டை தூக்கி உங்ககிட்டே தந்துடுறேன், நீங்க என்ன வேணாலும் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ரோஹிணி அப்படியே கோவத்தோட உட்காடுறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களோட ரூமுக்கு போகும்போது அக்கா அப்பா எதுக்கு இப்படி ஹிட்லர் மாதிரி நடந்துக்கிறாங்க, டிவி கூட பார்க்க விட மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரோஹிணி அப்பாவை பார்த்து அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவர் என்ன இருந்தாலும் நம்மளோட நல்லதுக்கு தானே சொல்றாரு அப்படின்னு சொல்லும்போது அதுக்காக நம்மள சூளை அடைச்சு போட்ட மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கு டான்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும், அதை கூட நீங்க சீக்கிரட்டா தான் ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றா. நீ எதை நினைச்சுமா கவலைப்படாத ரோஹிணி, அதான் பக்கத்து வீட்டுல தான் டிவி ஓடுது, அதை பார்த்து நான் டான்ஸ் ஆடிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. மூன்று முடிச்சோட சீரியல் உங்களோட ஃபேவரட்டான சீரியலா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.